VETRI Vasanth மற்றும் VAISHNAVI இவங்க ஜோடி நம்ம எல்லாருக்குமே மோஸ்ட் ஃபேவரட். ரீசெண்டாக தான் மேரேஜும் ஆச்சு. வெற்றி வசந்தோட மேரேஜ்க்கு அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே ரொம்ப ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா வைஷு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சேர்ந்து அழகாக ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வந்து தூக்கத்துலேருந்து அழகாக வேக்கப் பண்ணி அவருக்கு கேக் கட்டிங் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வைஷு ரொம்பவே இந்த ஸ்பெஷல் மொமெண்ட் ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப லவ்லியாக இருந்தது ரெண்டு பேரோட இந்த அழகான மொமெண்ட்ஸை. வெற்றிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேன் பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல்லேருந்தே உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக வந்து இந்த சீரியல் மட்டும் தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து அப்கமிங்காக வந்து பிக் ஸ்க்ரீனில் வந்து நிறைய நடிக்கணுன்ற அவரோட ஆசை நிறைய இதில் சொல்லியிருக்காரு. விஜய் சேதுபதி சாருக்கு அசிஸ்டண்ட்டாக அவர் ஒர்க் பண்ணிருக்கதான் நம்ம சில விஷயங்கள் கேள்விப்படுறோம். ஸோ அவரை போலவே யதார்த்தமான நிறைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் இந்த சீரியலை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங்கில் இவருக்கு நல்ல ப்ராஜெக்ட்லாம் அமையணும்னு நம்மளோட விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம். மேலும் இவருக்கு நம்மளோட பிறந்தநாள் வாழ்த்துக்களும் கமெண்ட் செக்ஷன் மூலியமாக தெரிவிச்சுக்கலாம். VAISHNAVI வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அவருக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் ஜுவல்லரி ஷாப்பில் போய் அவருக்காக வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு ஜுவல்லும் வந்து செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் எல்லாமும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பொன்னி சீரியலில் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டரில் தான் சின்னதாக ஆக்ட் பண்ண போனார் வெற்றி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இவங்களோட லைஃப்பில் அவங்களே வந்து ஒரு லைஃப் பார்ட்னராக வருவாங்கன்னு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ லைஃப் பார்ட்னர் ஆகி ஹாப்பியாக வந்து அவங்களோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இதான் வந்து அந்த பர்த்டே ஸ்பெஷல். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கார்லேயே அழகாக வந்து பர்த்டே அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி கேக் கட்டிங்லாம் பண்ணி அப்புறம் அவங்க வந்து நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வந்து வச்சு வெற்றி ரொம்ப ஹாப்பி பண்ணிட்டாங்க VAISHNAVI. So இது வந்து அவரை சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷன் காமிச்சதில் வெற்றி ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டார். இப்போயும் ஒரு பர்த்டே பார்ட்டியாக வந்து பார்த்திங்கன்னா அழகாக கேக் கட்டிங்கும் பண்ணிவிட்டு அங்கே இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கூடயும் வந்து ஹாப்பி மூமெண்ட்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டார். வெற்றி வசந்த் மற்றும் VAISHNAVI இந்த ஜோடி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. பொன்னி சீரியல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இல்லை பொன்னியோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் முத்து கேரக்டரில் வெற்றி வசந்தோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றது கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ், சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், மேக்கிங் வீடியோஸ்லாம் பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.